ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ அமாவாசையில் பிறந்தவர்களிடம் கட்டாயம் இந்த குணம் ஒளிந்திருக்கும். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே வந்து ஒரு இருள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்தான். அதே மாதிரி அமாவாசைன்றது நம்மளுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முன்னோர்களை வணங்கக்கூடிய ஒரு நாள். அப்போ அந்த தினத்தில் பிறக்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள் செய்த நன்மை தீமைக்கான பிறப்பாக அவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி அமாவாசையில் பிறந்தவங்க திருடர்கள் அப்படின்ற ஒரு சொல் இருக்குது. ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. அமாவாசையில் பிறந்தவங்க ஒரு விஷயத்தில் ஆசைப்படுறாங்க அப்படின்னா அதை எப்படியாவது அடைஞ்சிருவாங்க. புரியுதுங்களா? என்ன விரயம் செய்தாலும் அவர்களுடைய ஆசை அந்த இடத்துல நிறைவேறுவதில் முழு குறிக்கோளாக இருப்பாங்க. அப்போ அந்த பிடிவாத குணம் மிகவும் அதிகமாக இருக்கும், வைராக்கியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. புரியுதுங்களா? இது ஒரு விதத்தில் ப்ளஸ் தான். ஆனால் அவங்க வாழ்க்கையின் சூழல் அவர்களே அந்த திருடக்கூடிய சில சூழ்நிலைக்கு தள்ளப்பட வாய்ப்பு அதிகம் இருக்குது. புரியுதுங்களா? ஒரு விதத்தில் அமாவாசையில் பிறப்பெடுத்தவங்க அழகாக இருக்க மாட்டாங்க, முகப்பொலிவு இருக்காது அப்படின்ற ஒரு சாரரும் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அப்படியே சொல்லிட முடியாது. இப்போ அமாவாசையில் பிறந்திருந்தா கூட சந்திரன் வந்து மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வலு அப்படின்னு சொன்னால் கூட அந்த சந்திரன் வந்து இருக்கக்கூடிய அமைப்பில் ஒரு கிரகம் உச்சம் பெற்று கூட இருந்ததுன்னா அந்த சந்திரன் வந்து ஒரு விதத்தில் வலு பெற்றுடும். அப்போ முகப்பொலிவு இருக்கும், தெளிவு இருக்கும். அமாவாசையில் பிறந்ததுக்கான அறிகுறியை அவங்கக்கிட்ட ஒன்றும் பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அந்த சந்திரன் அங்கே வலு பெறும்போது அதனுடைய தாக்கம் இருக்காதுன்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதனால் அமாவாசையில் பிறந்தவங்க பொத்தாம் பொதுவில் திருடர்கள்னு சொல்லிட முடியாது. ஆனால் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய மறைந்துள்ள அந்த குணாதிசயம் என்னென்னா ஒருத்தருடைய மனசை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை. ஆனால் இவங்களை யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. இவங்களுடைய ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த முடிவை எக்காரணம் கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. தான் பிடிச்ச முசலுக்கு மூணு கால்னு சொல்லக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. பிடிவாத குணம் மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சில விஷயங்களில் கொஞ்சம் விகண்டவாதம் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. முன்னுக்கு புண் முரணாக பேசுவாங்க. ஒரு சில விஷயங்களில் அடுத்தவங்களுடைய மனதை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இவங்ககிட்ட இருக்கும். மனதை களவாடக்கூடியது, ஒருத்தவங்க மனசில் ஈஸியாக இடம் பிடிக்கிறது, அந்த இயல்பு இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி பொய் சொல்கிறதுக்கு அளவே இருக்காது. அளவு கடந்த பொய் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது நடக்கும் நடக்காது அது வேறு விஷயம். ஆனால் அளவு கடந்த பொய்கள் இருக்கும். அதே சமயத்தில் இவங்க பொய் சொன்னாலும் கூட அந்த பொய்யை உண்மையாக்கிறதுக்கு முயற்சிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரே வார்த்தையில் இவங்களை முடிச்சிட முடியாதுங்க. ஏன்னா கிரகங்களின் இணைவை பொறுத்து இவர்களுடைய குணாதிசயங்களில் மாறுபாடு இருக்கும். புதனோட இணைஞ்சிருக்கக்கூட ஒரு சந்திரன் அமாவாசையில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அதி புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. மறைமுக புத்திசாலித்தனம், யாருக்கிட்டையுமே காட்டிக்க மாட்டாங்க. எல்லாமே தெரியும், ஆனால் ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற எண்ணம் துளி கூட இருக்காது. புரியுதுங்களா? இதே வந்து ஒரு சுக்கிரனோட இணைஞ்ச ஒரு சந்திரன் அந்த அமாவாசையில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அழகியலாக இருப்பாங்க. அவங்க அமாவாசையில் பிறந்த ஒரு தோற்றமே தெரியாது, கருப்பாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப கலையாக அழகாக நல்லா பேசுவாங்க, நல்ல குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி கிரகங்களின் இணைவு, இதுவே குருவோட இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமாவாசை சந்திரன் அந்த தினத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா நல்ல குணம் உள்ளவர்களாக இருப்பாங்க. நல்லது செய்கிறது, தலைமை தாங்கிறது, முன்ன நின்று எல்லா விஷயத்தையும் செய்கிறதுன்னா அந்த கிரகங்களின் இணைவுக்கு ஏற்ப சில மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக அமாவாசையில் பிறந்தவங்க திருட்டு குணம் நிச்சயமாக மனசில் கொஞ்சமாவது இருக்கும், அந்த கள்ளத்தனம் இருக்கும். ஏன்னா இருள், அவங்களுக்கு ஒரு தெளிவு இருக்காது, மனக்குழப்பம் இருக்கும், ஒரு பதட்டமான ஒரு குணம் உள்ளவர்களாக இருப்பாங்க. தெளிவாக முடிவெடுக்க முடியாது. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே யார் பேச்சுக்கும் அவ்வளோ முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டாங்க. தனக்குரியவர்கள் தன் அதிகமாக ஒருத்தவங்களை நம்புகிறாங்கன்னா அவங்களுக்கு தான் ஒழிய பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. எடுத்தறிஞ்சு பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த அமாவாசையில் பிறக்கிறவங்களுக்கு தாயின் அன்பு மிக குறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி உறவினர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் குறைவு அப்படின்னு சொல்லலாம். பெண்களால் பெரிய நன்மைகள் இவர்கள் பெற இயலாது அப்படின்ற ஒரு அமைப்பும் இருக்குது. கிடைத்தாலும் அவர்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்காது. எல்லாமே கிடைச்சாலும் அதை அவங்க அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. நல்ல தாய் அன்பு கிடைச்சாலும் அதை உதறி தள்ளுறது, நல்ல ஒரு மனைவி கிடைச்சாலும் கூட அவங்கள வந்து உதறி தள்ளக்கூடிய ஒரு விஷயம். அவங்களே அன்பு செலுத்தினாலும் இவங்க வந்து அதுக்கு சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். மற்றபடி வந்து அமாவாசையில் பிறப்படுத்தவங்க அப்படியே வந்து நம்ம டோட்டலாக ஒரே பக்கம் தள்ளிட முடியாது. இயல்பாக ரகசிய குணங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சடனாக வெளிப்படையாக சொல்லிட மாட்டாங்க. ரொம்ப மெதுவாக செயல்படுவாங்க. பதட்டம் இருக்காது. குழப்பம் இருந்தாலும் கூட அந்த விஷயத்திலிருந்து மீண்டு வர முயற்சிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இந்த அமாவாசை தினத்தில் பிறந்த குழந்தைகளாக இருக்கக்கூடியவங்க வாழ்வியலில் வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருக்கும். வைராக்கியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஒரு விதத்தில் மனக்குழப்பம் இருக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கும். திருட்டுத்தனம்ன்றது ஒருத்தரிடம் உள்ள பொருள் ஒன்று, அதை எப்படியாவது அடைஞ்சாகணுன்ற எண்ணம் மனதில் இருக்கிறதுனால அதை தன்னுடைய முயற்சி, தன்னுடைய திறமையால் முடிஞ்சால் பெறுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வாழ்வியலில் நல்ல முன்னேற்றத்தையும் அடைவாங்க. முடியாத பட்சத்தில் திருட்டுன்ற விஷயத்துலையும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வாழ்வியலின் சூழல் தான், இவங்களை வழிநடத்தக்கூடியவர்களை பொறுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது ஒரு களிமண், இதை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு டைப் தான். அப்போ வந்து இவங்களுடைய அந்த வாழ்வியலின் சூழல், இவங்க கூட இருந்து அந்த வழி நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய செயல்பாட்டுக்கு தகுந்தாற்போல் இவர்களுடைய வாழ்வியல் மிக சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து இவங்களுக்கு குறைலாம் சொல்லிட முடியாது. டேலண்ட் ரொம்ப அதிகம் தான். ஏன்னா இவங்களை பொறுத்த அளவுக்கு அந்த மனோதிடம்ன்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். குழப்பம் இருந்தாலும் குருட்டடியாக அடித்தாலும் கூட நல்ல ஒரு ஹிட் லெவலில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கள்ளத்தனம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். பொய் சொல்லுவாங்க. சில விஷயங்களில் முன்னுக்கு பின் முரணாக வாக்குவாதம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, எடுத்தறிஞ்சு பேசுறது, முரட்டுத்தனமாக செயல்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயமாக இருக்குது. அந்த கள்ளத்தனம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். அது அவர்களுடைய சூழ்நிலையை பொறுத்து வெளிப்படும். இல்லைனா வந்து இருந்தாலும் அது தெரியாமல் போயிடலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வந்து இவங்களுடைய அழகு அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கிரகங்களின் இணைவை பொறுத்து மாறுதல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத முன்னாடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.